Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது வரப்போகுது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய நேரத்தையும் தேதிகளையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்தால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் ஒரு ராசி பலனா இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணத்துடைய தேதி, நேரம், இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத உங்க ராசிக்கு வாங்க பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழப்போகுது. சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கப்படும் ஒரு நிகழ்வாக சொல்லலாங்க. இந்த ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணங்கள் வரப்போகுது. இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று ஏற்கனவே மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நிகழ்ந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழப்போகுது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உலகின் பல பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்தியா நேரப்படி பார்க்கும் பொழுது காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாதுங்க. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெரும்பெரும் கட்டம் மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த சந்திர கிரகணத்தின் போது சிம்மம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால இந்த நேரத்தில் நீங்க பகவானை நினைத்து முழுமையா மனதார வழிபடுவது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். அடுத்ததாக கிரகணத்தின் போது பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் இந்த மாதிரி வேலைகளை செய்யவே கூடாதுங்க. அதே போல இந்த கிரகணத்தின் போது உணவுகளை உண்ணவே கூடாதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் இந்த நேரத்துல ரொம்பவும் எச்சரிக்கையா இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க செய்யவே கூடாதுங்க. ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல சிம்மம் ராசி நேயர்கள் இந்த சந்திர கிரகணத்தின் போது என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உணவு மற்றும் தண்ணீரில் தர்ப்பை அல்லது துளசி இலைகளை போட்டு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா கிரகணத்தின் போது எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பன்மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு அசுப பலன்கள் கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சந்திர கிரகணத்தோட தேதி, நேரம், இந்த கிரகணத்தன்னைக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு உங்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் யோகக்காரன் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராசியிலே தன லாபாதிபதி புதனும் இருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். புதிய முயற்சிகளில் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு திருப்தியை தருங்க. தொடர்ந்து இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும் சந்தர்ப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு புரட்டாசி பத்தாம் தேதி கன்னி ராசியில் புதன் வக்ரம் பெறுகிறார். இது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்படுது. புதன் உச்சம் பெற்று வக்ரம் பெறுவதால் பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம்.
மாமன் மைத்துனர் வழியில் மனக்கசப்பு ஏற்பட்டு அகலும். சேமிப்பு கரைந்தாலும் அது சுப செலவாகவே உங்களுக்கு மாறலாம். தொழில் உத்தியோகத்தில் திடீர் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக முயற்சிக்காக ஏற்பாடு செய்தவர்களுக்கு புதிய நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். அதே போல இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இதனால உங்களுக்கு சகாயஸ்தானத்திற்கு வருவது யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நேரமா உங்களுக்கு அமையலாம். பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நல்ல முடிவிற்கு வரலாம். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தந்தை வழியில் இருந்த உறவு பலப்படலாம். ஒரு சிலருக்கு பெற்றோர் வழியில் தொழிலுக்கான மூலதனம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி சக ஊழியர்களிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. தொழிலில் பங்குதாரர்கள் மூலம் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி இருபத்தி எட்டாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வருகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு இனிய காலமாக அமையலாம். தன லாபாதிபதி சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் விரும்புகிறீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கலாம். வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும் நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை நடைபெறும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பணம் சரளமாக ஏற்படலாம். உத்தி யோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு சிறப்பான நேரம். மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கலாம். பெண்களுக்கு மாத தொடக்கம் மகிழ்ச்சியாக அமையும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு விரயங்கள் கூடலாம். குடும்ப ஒற்றுமை குறையாமல் இருக்க விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. அக்டோபர் மாதத்துல உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, ஆறு, ஏழு, பதிமூணு மற்றும் பதினான்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். ஸோ சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த சந்திர கிரகணத்துடைய நேரம் எந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளலாம். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.